சில மாநிலங்கள்ல ஆரம்ப கல்வி கட்டாயமாக்கப்பட்டிருக்குது. ஆனா அந்த மாநிலங்கள்ல பட்டியல் சாதி பிள்ளைகள் அதிக அளவுல முன்னேற்றம் அடைஞ்ச மாதிரி தெரியல. அதனால என்ன பண்ணணும்னாக்கா, இந்த ஆரம்ப கல்வியை கட்டாயமாக்கினா மட்டும் போதாது, பட்டியல் சாதி மக்களை ஊக்குவிக்கிற விதமா அவங்களுக்கு இலவச மதிய உணவு திட்டமும் அதே போலவே இலவச நோட்டு புத்தகமும் வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பரிந்துரைக்கிறார். தமிழ்நாட்டில் கிராமங்களை ஒட்டி இருக்கிற பகுதிகளில் போதுமான அளவு பள்ளிகள் இல்லாமல் இருக்கிறது பெரும் தடையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சுட்டி காட்டுறாரு. அதே போல பள்ளிகளும் கல்லூரிகளும் தலித் மக்களால் நடத்தப்பட அனுமதிக்கப்படுறதில்ல அப்படின்னு சொல்றாரு. 1952லேருந்து 1967 இந்த 15 ஆண்டு காலத்துல தலித் மக்கள் நிறைய பேர் பள்ளிகளையும் கல்லூரிகளையும் நடத்துறதுக்கு அனுமதி கேட்டிருக்காங்க. ஆனா அவங்க எல்லாருக்குமே மாநில அரசு அனுமதி மறுத்து இருக்குது. பட்டியல் சாதி மக்களுக்கு மட்டும் ஏன் அனுமதி மறுக்குது, மற்ற சாதியினருக்கு ஏன் அனுமதி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்புறாரு. பட்டியல் சாதி மாணவர்கள் தொழில்நுட்ப கல்லூரியில அதிக அளவில் சேராததுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத ஆராய்ஞ்சி அதுக்கான பரிந்துரைகளை அரசுக்கு இளைய பெருமாள் அவர்கள் வைக்கிறாரு. அதன்படி அனைத்து தொழில்நுட்ப கல்லூரியிலையும் எஸ்சி மாணவர்களுக்கு 15%மும் எஸ்டி மாணவர்களுக்கு 5% இடஒதுக்கீடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. அதே போலவே சேர்க்கைக்கான தகுதி மதிப்பெண்ல 5% குறைக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதன்படியே கல்வி அமைச்சகம் என்ன பண்றாங்கன்னா ஒரு சுற்றறிக்கையை வெளியிடுறாங்க. ராஜஸ்தான்ல இளைய பெருமாள் அவர்கள் தன்னுடைய குழுவோட ஆய்வு பயணம் செஞ்சுட்டு இருக்கப்போ தத்தெடுத்தல் முறை அப்படிங்கிற ஒரு மோசடியை கண்டுபிடிக்கிறாரு. அந்த தத்தெடுத்தல் முறை அப்படின்னா என்னன்னாக்கா, எஸ்சி எஸ்டி அல்லாத மாணவர்கள் எஸ்சி எஸ்டி பெற்றோர்களால் தத்தெடுக்கப்பட்டதா மேஜிஸ்ட்ரேட் ஒரு சர்டிபிகேட் வாங்கிட்டு பொறியியல் மருத்துவம் கல்லூரிகள்ல இந்த எஸ்சி எஸ்டி மாணவர்களுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிற இடங்கள்ல அவங்கள சேர்த்துக்கிற ஒரு வழக்கம் இருந்துட்டு வந்துச்சு. இந்த மோசடி பத்தி இளைய பெருமாள் அவர்கள் விசாரிக்க ஆரம்பிக்கிறாரு. மருத்துவக் கல்லூரிகளில் 28 இடங்கள் எஸ்சி எஸ்டி மாணவர்களுக்குன்னு ஒதுக்கப்பட்டிருக்கு. அதுல 16 இடங்களை சாதி இந்துக்கள் கைப்பற்றி வச்சிருந்திருக்கிறாங்க. இதுல இளைய பெருமாள் அவர்கள் தலையிட்டு இந்த வழக்கத்தையே முடிவுக்கு கொண்டு வர்றாரு.